ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கோவாவில் இருக்கிற ஆர்ட் பார்க்கை நம்ம பார்க்கலாம். இந்த ஆர்ட் பார்க்கு பார்த்திங்கன்னா நார்த்து கோவா பஞ்சிமில் பக்கத்தில் பொர்வோரியன் உள்ள ஏரியாவில் இருக்குது. இந்த ஆர்ட் பார்க்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. இதில் நிறைய ஸ்டாச்சுவெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த ஸ்டாச்சு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாச்சும் ஒவ்வொரு மியூசிக் வாசிக்கிற மாதிரியே வச்சுருக்குறாங்க. ஹார்மோனியம், தபேலா, கிட்டாரு இந்த மாதிரி வாசிக்கிற மாதிரி வச்சுருக்குறாங்க. இது பார்க்குறதுக்கே தத்ரூபமாக அப்படியே இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா மரத்தாலேயே ஒரு ஆர்ட்டு செஞ்சுருக்குறாங்க. இந்த பார்க்கு ஃபுல்லாமே உங்களுக்கு மரத்தாலேயும் ஸ்டாச்சுவும் பெயிண்டிங்கும் நிறையாவே இருக்குது. இங்கே பாருங்க, மரத்தாலேயே இந்த ஆர்ட்டு வரைஞ்சிருக்கிறாங்க. இது ஃபுல்லாமே வந்துட்டு செயற்கையான மரத்தாலே செஞ்சுருக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் ஃபவுண்டன்லாம் கொடுத்து ரொம்ப நல்லா சூப்பராகவே இருக்கும். ஒரு சாயங்கால நேரத்தில் நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம்னா நல்லாவே பார்க்கலாம். இந்த மரத்துக்கு மேலே அப்படியே ஒரு வீடு மாதிரியே இருக்குது. அதில் ஒரு 2 டிவி வச்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே படம் வந்துட்டு அங்கே காமிக்கிறாங்க. இதை சுற்றிலுமே இந்த படம் உட்காந்து பார்க்குறதுக்காண்டி அங்கே இடம்லாம் இருக்குது. உட்காந்து நல்லா அழகாக நம்ம பார்க்கலாம், சூப்பராகவே இருக்கும். இந்த எல்லாமே வந்துட்டு வுட்டுலேயே வந்துட்டு வுட்டு மாதிரி தான், ஆனால் வந்துட்டு வுட்டு கிடையாது. இது ஒரு தன்மையான, ஏன்னா இங்கே கோவாவில் நல்ல மழை இருக்கும். அந்த மழை வெயில் எல்லாம் தாங்குகிற அளவுக்கு இந்த மரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாச்சு பக்கத்தில் தபேலா வாசிக்கிற மாதிரி kanishka ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே இந்த மாடெல்லாம் வந்துட்டு ஃபேஸு, அது மாடோட தலைப்பகுதி இந்த பாதி வரையும் வந்துட்டு வெளியில் இருக்கிற மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் மட்டும் வெளியில் இருக்கிற மாதிரி இருக்குது. மீதி உள்ள பகுதியெல்லாம் செவுத்திலே பதிஞ்ச மாதிரியே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் செவுத்துலேயே அப்படியே பதிய வச்சுருக்கிற மாதிரியே ஆர்ட்டு அப்படியே அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க. அப்படியே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த தலைப்பகுதி மட்டும் ஃப்ரண்ட்டில் இருக்குது. மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செவுத்துக்குள்ளே அப்படியே பதிஞ்ச மாதிரியே வச்சுருக்குறாங்க. இது தொடுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறது கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த யானையோட ஃபேஸு பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்குது. அந்த செவுத்துக்கு வெளியில் வந்துருச்சு. மீதி உடம்பு பகுதியெல்லாம் அப்படி அப்படியே பின்னாடியே செவுத்துலேயே இருக்கிற மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது இயற்கையாகவே நம்மளுக்கு வெளியில் அப்படியே யானை வந்துட்டு காட்டிலேருந்து வெளியில் வர மாதிரியே இருக்குது. அதே மாதிரி கொரக்கடையிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸெல்லாம் வெளியில் வந்துருச்சு. உடம்பு பகுதியெல்லாம் அப்படியே அந்த செவுத்துலேயே பதிச்ச மாதிரியே இருக்குது. அதை பார்க்குறதுக்கு அப்படியே நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 6, 6:30 டைம் இருக்கும் நாங்கள் அந்த இடத்துல இருக்கிறப்ப.
இந்த படத்தை உட்காந்து பார்க்குறதுக்காண்டி அந்த சுற்றிலுமே இடம் கொடுத்துருக்குறாங்க. உட்காந்து நல்ல நைட் நேரத்தில் நல்ல வெளிச்சத்தோடு சூப்பராக இருக்குது. லைட்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாகவே இங்கே கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு மங்க் ஸ்டாச்சு இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவே இருக்குது. நேச்சுரலாகவே அப்படியே இருக்குது. சாயங்கால நேரத்தில் இந்த வயசானவங்களாம் உட்காந்து இந்த பார்க்கில் உட்காந்து இந்த வேடிக்கை பார்த்துட்டு கொண்டுட்டு இருக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இப்போ நமக்கும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் இந்த ஆர்ட்டெல்லாம் எப்படி செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கும். ஃபவுண்டன்லாம் இங்கே சூப்பராகவே இருக்குது. இந்த லைட்டிங் கொடுத்தனால இந்த ஃபவுண்டன்லாம் ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. ரொம்ப பெரிய மரம்லாம் அந்தளவுக்கு இல்லை. இந்த ஒரு ஃப்ளவர் மட்டும்தான் இந்த இடத்துல வச்சுருக்குறாங்க. மீதி எல்லாமே ஆர்ட்டு படம் வரைகிறது, அதுக்கப்புறம் வந்து natural 3D statue, 3D painting எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம குழந்தைங்க விளாட்ற மாதிரி இந்த சீசாவோ ஊஞ்சலோ அந்த மாதிரி இங்கே இல்லை. ஆர்ட்டுனா ஃபுல்லாமே அந்த ஆர்ட் பார்க்குனா அந்த சொல்கிற அளவுக்கு சூப்பராகவே இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.